கும்ப ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்? உங்களுக்கு ஜென்மத்தை விட்டு சனி விலகுனதே ரொம்ப ரொம்ப நல்லது. பாத சனி, அதனால் பயணத்தில் கவனமாக இருக்கணும். அடி வயிறு, நரம்பு, இடுப்புக்கு கீழே கால் வலி, மூட்டு வலி, விரயம். நான் வீடு கட்டுறேன், வாகனங்கள் வாங்குகிறேன், அதெல்லாம் வேண்டாம். முடியாது, அது முதல்ல கஷ்டம். இருந்தாலும் நான் கடன் வாங்கி வாங்குகிறேன், அதெல்லாம் வேண்டாம். தொழில் பாதிக்கும், வருமானம் பாதிக்கும், மேலதிகாரிகள் தொல்லை இருக்கும், டேக்ஸ் ப்ராப்ளங்கள் வரும். இது வரைக்கும் நீங்கள் தெய்வமாக இருந்த குடும்பத்தில் கேள்விகள் கேட்க வரும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி உறவு மிக கவனமாக இருக்கணும், கோவப்படக்கூடாது. ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள், அடி வயிறு, யூரின் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜென்மத்துக்கு ராகு வரார், பயணத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பகலாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி. ரெண்டாவது, உங்களுக்கு குரு மாறப்போகிறார். இந்த குரு மாறும்போது ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ அப்படின்னு உங்களுக்கு சுப பலனை கொடுத்தாலும் ஒரு பிரிவை கொடுத்துருவாங்க இல்லைங்களா? ஒரு பிரிவு தான் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடியது. ஆகவே சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். யூரின் ப்ராப்ளம் வந்ததுன்னா கை வைத்தியம் பண்ணுறேன் சார், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், அதெல்லாம் தேவையில்லை. முதல்ல டாக்டரை போய் பாருங்கள். கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாய் வழி உறவுகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதை விட்டுருங்க. விட்டு கொடுத்து போங்க, கோபப்படாதீங்க. என்ன சார் இவ்வளவுதான் இருந்தாலும் அந்த செலவு கட்டுக்குள்ள அடங்க மாட்டேங்கிறதே, கடன் பெருகிக்கிட்டே போகுதுன்னா ஒரு ரெண்டரை வருஷம் நீங்கள் இப்படி தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இதுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ் பண்ணணுன்னா வெளிநாடோ வெளி மாநிலமோ, அட்லீஸ்ட் பெங்களூர், மைசூர், கர்நாடகா, கேரளா அப்படின்னு வேலையை மாற்றிக்கிட்டு போனீங்கன்னா செலவுகள் மட்டுமல்ல, அந்த பிரிவுகள் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் உடல் உற்சாகத்தையும் கொடுத்துருவான். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு எள் தீபம் போட்டுவாங்க. இதையெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷம் வரும். ஒரு ஒரு வருஷம் தள்ளிங்களேன், அதுக்கப்புறம் குரு மாறினா கூட நல்லா இருக்கும். ஓகே, இப்போதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள். மொத்தத்தில் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்கிறது வெறுமனே பார்த்துடுறீங்க, போயிடுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, என்னுடைய ப்ரோக்ராம் காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ரோக்ராம் போடுறேன். சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள்லாம் போடுறேன், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம்.